Hello மக்களை, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த டைமில் வந்து தக்காளி ரொம்பவே விலை கம்மியாக இருக்குங்க. 10 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளியை வாங்கி தொக்கு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Morning breakfast and lunch, dinner எல்லாத்தையும் வந்து இதுலேயே ஃபினிஷ் பண்ணிடலாம். அதுவும் நம்மளோட டயர்டான டேஸில் வந்து இது ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளியை வாங்கி நல்லா கழுவி அதை வந்து நல்லா தக்காளி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க தக்காளியெல்லாம் நான் பிரித்து எடுத்து வச்சுட்டேன். அதில் நல்லா தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தட்டு நிறையா வந்து 2 தட்டு நிறையா நான் வந்து கழுவி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து வேக வச்சிடலாம். தக்காளியை ஒரு வடக்கல் எடுத்துகிட்டு நம்ம வந்து எண்ணெயோ ஊற்ற தேவையில்லை. கட் பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து நம்ம வடக்கல்ல போட்டு நல்லா வேக வைக்கலாம். அது கூட வந்து ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்து அது கூட ஆட் பண்ணி, புளி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு, இப்போ இது நான் வந்து ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன், அதனால் புளி சேர்த்துருக்கேன். இதுவே நாட்டு தக்காளி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு புளி ஆட் பண்ணால் போதும். ஏன்னா நாட்டு தக்காளி வந்து ஆல்ரெடி புளிப்பாக இருக்கும், அதனால் ஆப்பிள் தக்காளி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அது கூட உப்பு ஆட் பண்ணால் நமக்கு வந்து அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து விட்டு நல்லா வேகும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் வந்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு, அப்புறம் வந்து சீரகம். சீரகம் வந்து நான் ஃப்ளேவருக்காக போடுறேன், நீங்கள் வேணான்னா அவாய்ட் பண்ணிடலாம். சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த ட்ரையாக வந்து பொரிச்சு எடுக்கணும். அது கூட நான் ஆல்ரெடி கட்டி பெருங்காயத்தை வந்து நான் ஆல்ரெடி வறுத்தே வச்சுருக்கேன். இது மாதிரி எமர்ஜென்சியாக யூஸ் ஆகும்னு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து, நல்லா பேஸ்ட் தண்ணி ஊற்றாமல் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி ஓரளவுக்கு வந்ததும் அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்ந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அது கூட அந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். கலருக்கு வந்து நீங்கள் கலர் தேவையில்லை, எனக்கு வந்து ஒரு மாதிரி ரெடிஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மஞ்சள் தூள் அவாய்ட் பண்ணிடலாம். பட் மஞ்சள் தூள் போடுறது ரொம்ப நல்லது. அண்ட் வந்து இப்போ வந்து அதை தாளித்து இது பண்ணிடலாம், தாளிச்சிடலாம்.
இப்போ வந்து அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 50 மில்லி அளவுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் கடுகு அண்ட் வந்து சீரகம் போட்டுட்டு நல்லா அதை வந்து பொரிஞ்சிட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து பூண்டு வந்து நான் தொளிச்சு வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க, இல்லாட்டி அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதையும் இது போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் பூண்டு வந்து அந்த நல்லெண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா அது தெரியும், கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம அதை வந்து இது பண்ணி வச்சுக்கலாம், வேக விட்டுக்கலாம். வேக விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த தக்காளி வேக வச்சோம்ல, அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா அந்த நல்லெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது வந்து இது கொதிக்க விடும்போது வந்து அடுப்பெல்லாம் நார வச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்து கொதிக்கும் போது அப்படியே மேலே தெறிக்கும். அதுக்கு வந்து இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுருங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து கையே விடக்கூடாது, கலரிட்டே இருக்கணும். நான் வந்து கை விடாமல் அப்படியே கலரிட்டே இருந்தேன். நல்லா மிக்ஸ் ஆகி அது வந்து நல்லா ஒரு மாதிரி நல்லா கொதி வரணும். கொதி வந்துட்டு அந்த பச்சை வாசம், ஐ மீன் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம், பச்சை வாசம் இருக்காது. இருந்தாலும் நம்ம அந்த அரைக்கும் போது அந்த இருக்கிற அந்த ஸ்மெல்லாம் விட்டுட்டு நல்லெண்ணெயில் நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்காக அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு கண்ணாடி ஆற வச்சுட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை அண்ட் வந்து சாப்பாட்டுக்கு சாப்பாடும் அண்ட் வந்து முட்டை மசாலா பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணி முட்டையை வந்து பாயில் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நிறைய யூஸஸ் இருக்குங்க இதில். அப்புறம் வந்து நம்ம எமர்ஜென்சியாக ஏதாவது ஒன்று நமக்கு தேவை அப்படிங்கும்போது இதிலேருந்து நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்து கூட அதில் யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம் தக்காளிக்கு பதிலாக. அண்ட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.